ஃபோனில் ஒரு 126 GB capacity இருக்குன்னா 125 ஜிபிக்கு ஃபோட்டோ வச்சிருந்தீங்கன்னா அந்த ஃபோனு கால் ஒழுங்காக வருமா? இல்லை அடுத்த ஃபோட்டோ ஒழுங்காக எடுக்க முடியுமா? ப்ராசஸர் ஒழுங்காக ஒர்க் பண்ணுமா? ஒரு சிபியூக்கு நீங்கள் ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணுமா இல்லையா? சீக்வலில் எதுக்கு ப்ரோக்ராமிங் ஃபைல்ஸை மட்டும் வைக்கிறோம்? அப்போ தான் சிஸ்டம் ஒழுங்காக ஓடும். 512 ஜிபி இருக்கக்கூடிய ஒன்றில் 512 ஜிபிக்கு நீங்கள் கண்டென்ட் வச்சிருக்க கூடாது. ஒரு 50 ஜிபி, 60 ஜிபி, 70 ஜிபி ஃப்ரீயாக விட்டு வச்சிருந்தீங்கன்னா தான் ப்ராசஸர் ஒழுங்காக வேலை பார்க்கும், அந்த ஸ்பீடு கரெக்டாக கிடைக்கும், சிஸ்டம் ஒழுங்காக வேலை பார்க்கும். ரைட்டா? அதே தானே நம்ம மூளையும் நம்ம மனசு அதுதானே. அது 512 ஜிபி இருக்குன்னா 512 ஜிபியும் குப்பையாக சேர்த்து வச்சிருந்தோம்னு வச்சுங்க, அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது, அதில் என்ன பண்ணா, இதில் என்ன பண்ணா, தேவையில்லாத விஷயம் கண்டதையும் நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா தேவையான விஷயத்துக்கு அங்கே இடம் இருக்கும். அப்போ அது ஆகவே ஆகாதுல. தேவையானது நீங்கள் மண்டையில் சேர்க்கவே முடியாதுல்ல. Clean up that. அது குப்பை. உங்கள் மனசு ஒரு குப்பை தொட்டி, அதை குப்புற கவுத்து வைங்கள். நான் புத்தகங்கள் அடிக்கடி எழுதியிருக்கேன். உங்கள் மனது ஒரு குப்பை தொட்டி, அதை குப்புற கவுத்து வைங்க. தேவையில்லாத விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. ஏன்னா தேவையான விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ண முடியாம போயிடும். இப்போ எல்லாருக்கும் என்ன செய்யணும்னு தெரியும், ஆனால் என்ன செய்யக்கூடாதுன்னு தான் தெரியாது. அதான் பிரச்சனை. எது செய்யக்கூடாதுன்னு தெளிவாக இருங்க. எது செய்யக்கூடாதுன்னு தெளிவு இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லான மனிதர்களாக வந்து விட முடியும். நல்லா படிக்கணும்னு நினைச்சாலும் சரி, நல்ல வேலைக்கு போகணும்னு சொன்னாலும் சரி, உங்கள் வெற்றியோடு தொடர்புடைய ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய கடும் உழைப்பையும் வெற்றியையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு பேர் டிசிப்ளின். அதனால தான் கேட்கலாம், அந்த ஊரில் படித்தவன் தானே ஏன் கெட்ட வார்த்தை பேசுகிற, படித்தவன் தானே ஏன் மது குடிக்கிற, படித்தவன் தானே ஏன் போதைப் பொருள் பயன்படுத்துகிற, படித்தவன் தானே ஏன் அசிங்கமாக பேசுகிற, படித்தவன் தானே ஏன்டா இப்படி பண்ணுற, படித்தவன் தானே உனக்கு நாகரிகம் தெரியாதா, படித்தவன் தானே உனக்கு இங்கிதம் தெரியாதா, படித்தவன் தானே பெண்ணை கை நீட்டலாமா, படித்தவன் தானே பெண்ணை பற்றி அவதூறாக பேசலாமான்னு ஏன் கேட்குறோம்? Discipline connects the success and hard work. நான் ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஜெயிக்கலைன்னா ஏதோ ஒரு இடத்துல டிசிப்ளின் அடி வாங்குதுன்னு அர்த்தம். டிசிப்ளினா இந்த எக்ஸ்ட்ரீம் டிசிப்ளின்ஸ் மட்டும் கிடையாது. கரெக்டான நேரத்துக்கு ஒரு விஷயத்தை செய்வது, போஸ்ட்போன் பண்ணாமல் இருக்கிறது, எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு ஓவர் ஒர்க் பண்ணுறது, இது எல்லாமே டிசிப்ளினோட தொடர்புடையதான். அப்போ ஹார்ட் ஒர்க் பண்ண என்னால் ஜெயிக்க முடியல அப்படிங்கிறப்ப ஏதோ ஒரு இடத்துல நம்ம தப்பு பண்ணுறது ரியாலிட்டியை புரிஞ்சுங்க. இந்த ப்ராசஸரில் இந்த மண்டையில் இருக்கக்கூடியதில் 512 ஜிபி தயவு செஞ்சு கண்டென்ட் வைக்காது. அது எதெல்லாம் தேவையில்லாத கண்டென்ட் உங்களுக்கே தெரியும், அதெல்லாம் தூக்கிடுங்க. அதெல்லாம் தூக்கிட்டீங்கன்னா அதை ஃபில் பண்ணுறதுக்கு நல்ல கண்டென்ட் உங்களால் கொண்டு வந்து வைக்க முடியும். புத்தகங்களை கொஞ்சம் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. எல்லாருமே விர்ச்சுவலாகவே படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. புக்கில் படிக்கிறப்ப அட்டன்டிவாக கூடுதலாக அதில் இருக்க முடியும். ஏன் புக் படிக்க சொல்கிறாங்கிறதுக்கான காரணம் அது ஸ்க்ரால் கிடையாது. அதன் அதுக்குன்னு ஒரு நேரத்தை நீங்கள் ஒதுக்கி உட்காந்து ஆழ்ந்து கவனிக்கணும் அதை, இல்லையா? அட்டென்ஷன் ஸ்பேன் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சுங்கிறாங்க. டீச்சர்ஸை கேட்டால் தெரியும், முன்னால் 13 நிமிஷமா என்னவோ சொல்லுவாங்க, இப்போலாம் அதை விட ரொம்ப கம்மியாயிடுச்சே போகுது அப்படிங்கிறாங்க. அட்டென்ஷன் ஸ்பேன் அதிகமாகும்னு சொல்லி தான் புக்கை படிக்கணும். ஏதோ ஒரு ஹேபிட்டை உருவாக்கும். உங்கள் எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான், சின்ன பசங்களுக்கு குறிப்பாக, இந்த பசங்களுக்கு கூட கிடையாது, உங்களுக்கு கூட ஓகே, எல்லாம் சின்ன பசங்க தானே. முதல் விஷயம், காலை நேரத்தை நீங்கள் எதோடு பொறுத்து கொள்ளுகிறீர்களோ அதை பொறுத்து தான் அந்த நாள். காலை நேரத்தை ஏதாவது உன்னோட கனெக்ட் பண்ணுங்க. என்ன மாதிரி ஒன்று பண்ணுங்க. எந்திரிச்சு கோயிலுக்கு போங்க, ஜாகிங் போங்க, அம்மாவுக்கு அடுப்படியில் ஹெல்ப் பண்ணுங்க, மேலே கீழே தைய தக்கான்னு குதிங்க, பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுங்க, இல்லை பக்தி போங்க, ஏதோ யோகா பண்ணுங்க, ஆனந்தமாக திரிங்க, என்னமோ ஒன்று பண்ணுங்க. ஆனால் காலை வேலையை நீங்கள் எதோடு தொடர்பு படுத்துறீர்கள் என்பதை பொறுத்தான் உங்கள் வாழ்க்கை. வயசு பசங்க புரிஞ்சுக்கணும். காலையிலே எழுந்த உடனேயுமே எதையாவது யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த டே will spoil. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இனிமே இந்த தப்பை செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு தயவு செய்து அதே தப்பை திரும்ப திரும்ப செய்யாதீங்க. உலகத்தில் ஆகச்சிறந்த முட்டாள்தனம் அதுதான். One last time is the worst word ever. One last time ஒரு தப்பை செய்யவே செய்யாதீங்க. உங்களுக்கு தெரியுது அது தப்புன்னு. தெரிந்தும் ஒரு தவறை நீங்கள் செய்வீர்கள் என்றால் ஒரு கட்டத்தில் மனது மறுதளித்து போகும். மனசு உங்களை கண்டிக்காம போகும். சர்தான் இதுல என்ன இருக்கு, எல்லாரும் செய்யறான், எல்லாரும் செய்யறான், எல்லாரும் செய்யறான், எல்லாரும் எல்லாம் செய்யலை, சும்மா வச்சுக்கிறது எல்லாம் எல்லாரும் செய்யறான், நம்மளும் செய்வோம். இல்லை, எல்லாரும் செய்யலை.
நாம் அப்படி நினச்சிக்கிறோம். அது நமக்கு தோதாக நாம் சொல்லிக்கொள்ளக்கூட காரணம், உலகமே தப்பு பண்ணுறான் நானும் தப்பு பண்ணுறேன். இல்லை, உலகத்தில் தப்பு பண்ணாத கொஞ்சம் பேர் இருக்கான் பாருங்களேன், அவன் தான் இந்த உலகத்தை நடத்துறான். தப்பு பண்ணுறவங்களாம் அதை அனுபவிக்கிறான், அவ்வளவுதான். தப்பு பண்ணாதவன் தான் இந்த உலகத்தை நடத்துறான். ஆற்றலோடு கஷ்டப்படுகிறவன் தான் இந்த உலகத்தை நடத்துறான். அவனில் ஒரு ஆளாக இருக்க தான் இங்கே சரியான விஷயமா இருக்க முடியும். அப்போ don't take things for granted. ரெண்டாவது முக்கியமான விஷயம், தவறென்று தெரிந்தும் அந்த தவறை திரும்ப திரும்ப செய்யாதீர்கள். மூன்றாவது, try to be a better version of yourself. உங்களுக்கு ஒன்று தோணும், நான் இப்படியெல்லாம் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்களா, அந்த வெர்ஷனாக மாற முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. எவ்ரி அதர் டே பெரிய மாற்றங்கள்லாம் வேண்டாம், சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யுங்க, சின்ன சின்னதாக செய்யுங்க போதும். லைஃப்பில் பெரிய பெரிய மாற்றங்களை ஒரே நாளில் செய்ய முயற்சி பண்ணுறப்ப தான் எதையுமே செய்ய முடியாமல் போயிடும். நம்ம ஆளுங்களாம் திடீர்னு இந்த நியூ இயர்க்கு ஒரு உறுதிமொழி எடுப்பாங்க, இனிமேல் டெய்லி வாக்கிங் போவேன், டெய்லி ஜாகிங் போவேன், டெய்லி ஜிம்முக்கு போவேன், டெய்லி ஒரு மணி நேரம் புத்தகம் படிப்பேன், டெய்லி 1 hour வந்து சாமி கும்பிடுவேன், டெய்லி 1 hour இது பண்ணுவேன் அப்படின்னு ஒரு 20 எடுப்பாங்க. ஒன்று கூட ஒருத்தரும் ஃபாலோ பண்ண கிடையாது. 2ஆம் தேதி அவுட்டு. ஏன்னா செய்ய முடியாதான் நீங்கள் சபதமாக எடுக்கிறீங்க. செய்யக்கூடிய விஷயங்களை சின்ன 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 விஷயமா செய்யுங்க. தப்புன்னு தெரியல, சின்ன சின்னதாக மாற்றுங்க. இப்போ மாற்றிட்டீங்கன்னா பின்னால் ஈஸி. ஸோ தவறுன்று தெரிந்து அதை திரும்ப திரும்ப செய்கிற மடமைத்தனத்திலிருந்து வெளியே வாருங்கள். That's more important. நாலாவது, you are an average of 5 people whom you meet. இது நான் அடிக்கடி சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம். மனிதர்கள் வச்சுக்கலாம், சம்பவம்னு வச்சுக்கலாம். நீங்கள் சந்திக்கிற 5 விஷயங்களின் சராசரி தான் நீங்கள். ஒரு நாளைக்கு நீங்கள் என்ன செய்றீங்க, 5 முக்கியமான விஷயம். நீங்கள் செஞ்ச விஷயங்கள்ல 5 முக்கியமான விஷயம் என்ன, அது உருப்படியானதாக இருந்துச்சான்னு மட்டும் பாருங்க. ஒரு வாரத்தில் கணக்கு பண்ணி நம்ம உருப்பிடுவோமா உருப்பிட மாட்டோமாங்கிற விஷயம் நமக்கே தெரிஞ்சிடும். இந்த 4 விஷயத்துக்குள்ள கான்சியஸாக இருந்துகிட்டே இருங்க. மறுபடி மறுபடி திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்கள் முதல் முடிவு மிகச் சரியாக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய எதிர்கால முடிவுகளை மிக சரியாக உங்களால் எடுத்து விட முடியும். லைஃபோட பியூட்டிஃபுல் திங் என்ன தெரியுமா? பிடிச்சது செய்யுது, பிடிச்சது செய்யுது. 1ஆம் தேதி வாஸ் இன் மும்பை, 2ஆம் தேதி கேம் டு சென்னை, 2ஆம் தேதி சாயந்தரம் ஷூட்டிங்கான டிஸ்கஷன், 3ஆம் தேதி neeya naana, 3ஆம் தேதி ஆரம்பித்து 4ஆம் தேதி முடிஞ்சுது. 4ஆம் தேதி எனக்கு இன்னொரு நிகழ்ச்சி இருந்து அதை முடிச்சுட்டு வெண்ட் டு மும்பை. 5ஆம் தேதி கிரிக்கெட் லைவ், 6ஆம் தேதி இங்கே வந்தேன் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன், 7ஆம் தேதி neeya naana, 7ஆம் தேதி முடிச்சுட்டு நேற்று வந்தேன், நேற்று ஒரு காலேஜ், இன்றைக்கி இங்கே இது முடிச்சுட்டு துறையூர், துறையூர் முடிச்சுட்டு நாளைக்கு நான் திரும்ப யூஎஸ் போகிறேன். அவ்வளோ தூரம் நான் பலசாலிலாம் கிடையாது, அவ்வளோ தெம்பு எனக்கு கிடையாது. வேர்த்து ஊற்றுது பார்த்தீங்களா? ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு, பிடிச்சதுனால உடம்பு மனசும் தள்ளுது. மவனை பிடிச்சதை மட்டும் நீ செஞ்சுட்ட சந்தோஷம்.